Asusனுடைய ஒரு புதிய லேப்டாப் இது, Asus vivobook fifteen இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான எடிஷன் இது. ஸோ இந்த லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் கோயர்ஸ் இல்லாட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்காக லான்ச் பண்ணப்பட்ட ஒரு லேப்டாப் இது. ஸோ இந்த செக்மெண்ட்டில் லேப்டாப் ரிவ்யூ நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த Asusனுடைய vivobook fifteen பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்லிம்மான லேப்டாப், லைட் வெயிட்டான லேப்டாப். அதாவது இதோட விலைக்கு இந்த விலைக்கு ஏற்றாப்புல லைட் வெயிட்னு சொல்லலாம். ஒரு ஒன் பாயிண்ட் செவன் கேஜி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா military standards eight one zero படி டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு பாஸ் ஆன ஒரு ப்ராடக்ட் இது. அதாவது ரொம்ப ஒரு ஸ்டர்டியான உங்களுக்கு யூசேஜ், உங்களுக்கு ஒரு லைஃப் லாங்காக ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான ப்ராடக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த லேப்டாப்னுடைய Design பார்த்தீங்க அப்படின்னா மேல்புறத்தில் புதுசாக அவங்களுடைய Asusனுடைய ஒரு பேட்ச் ஒரு புது டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. பட் மேலப்படி ஒரு மெட்டல் ஃபினிஷிங்கில் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் அட்ராக்டிவ்னு சொல்ல முடியாது, பட் டீசெண்டான ஒரு லேப்டாப் இது. பின்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஏர் வென்ஸுக்கான ஹோல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்பீக்கருக்கான ஹோல் இங்கே இருக்குது. ரப்பர் பேடிங், அதாவது உங்கள் லேப்டாப் நீங்கள் தரையில் லேப்டாப்பை நீங்கள் டேபிளில் வச்சு யூஸ் பண்ணுறப்போ இந்த ஏர் போகிறதுக்கு ஒரு கேப் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் எலிவேட்டட் ரப்பர் பேடிங் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அப்கிரேட் பண்ணுறதுக்குலாம் வந்து ஸ்க்ரூஸ் உங்களுக்கு விசிபிளாகவே இருக்குது. போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி போர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போது ரைட் சைடில் யூஎஸ்பி ஏ இரண்டு இருக்குது. ஸோ அது கொடுக்குறதுல நோ ப்ராப்ளம். யூஎஸ்பி சியும் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் யூஎஸ்பி சியை வந்து லெஃப்ட் சைடில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா முக்கால்வாசி இடத்துல இந்த பவர் சோர்ஸ் வந்து இந்த சைடில் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒயருக்கான இந்த கிளட்டர் வந்து இந்த சைடில் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். பட் அதை ஏன் இந்த சைடில் கொடுத்தாங்கன்னு தெரியல. ப்ளஸ் உங்களுக்கு three point five audio jack இருக்குது. டிசிக்கான ஒரு போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது இதை பவர் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் இருக்குது. பட் மறுபுறத்தில் இன்னொரு யூஎஸ்பி டைப் ஏக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. சார்ஜ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சார்ஜை இங்கே போட்டுட்டு சார்ஜுக்கான இண்டிகேட்டரை வந்து இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒன் ஹேண்டில் ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியல. கொஞ்சம் லைட் வெயிட்டாக பாடி கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னொரு ஹேண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். பட் லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆக முடியுது ஒரு லேப்டாப் இது. ஸோ இது வந்து ஒரு fifteen point six inch display, I P S L C D panel தான். சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சுற்றி இருக்கிற பெசல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே, ஓரளவுக்கு ஒரு தின்னாவே இருக்குது. டிஸ்பிளே வந்து ஒரு ஐபிஎஸ் எல்சிடி பேனலாக இருந்தாலும் கலர்ஸ் பார்க்குறதுக்கு அக்யூரேட்டாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஒரு விவிடான ஒரு பிரைட்டான டிஸ்பிளே இது கிடையாது. பட் இந்த டார்கெட் யூசருக்கு இந்த பர்டிகுலர் யூசேஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் பிரைட்னஸை கொஞ்சம் டூ ஃபிஃப்டி பிரைட்னஸ் பிரைட்னஸை விட கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு அவுட்டோர்லேன்னு கிடையாது, அவுட்டோரில் யாரும் லேப்டாப் யூஸ் பண்ண முடியாது. பட் பிரைட்டான இடத்துல ஒரு ஏர்போர்ட்லேயோ எங்கேயாச்சும் உட்காந்து நம்ம யூஸ் பண்ணால் கூட இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு விசிபிலிட்டி கிடச்சிருக்கும். பட் இன்டோரில் உட்காந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த லேப்டாப்னுடைய டிஸ்பிளே கலர்ஸ் ஓகே, நல்லா இருக்கு. டிஸ்பிளேக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஹெச்டி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமராவுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் ப்ரைவசி ஷட்டர் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் கேமரா யூஸ் பண்ணாத நேரத்தில் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுடைய ப்ரைவசிக்காக. சில பேர் வந்து அப்படி அதை விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ப்ரைவசி ஷட்டர் அவங்க கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டிஸ்பிளே கீழே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிராண்டிங் இருக்குது, Asus Vivobook அப்படிங்கிற பிராண்டிங் இருக்குது. கீழே லைட்டாக டெக்ஸ்டரும் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பரைஸ்ட் ஃபீலிங் தான் இது. முக்கால்வாசி உள்ளுக்குள்ளே எல்லாமே திறந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஃபீல் தான், மெட்டல் கிடையாது. பட் இருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒன்றும் ஃப்ளெக்ஸு கிடையாது. நீங்கள் லேப்டாப் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணால் கூட எங்கேயுமே உங்களுக்கு க்ரீக்கிங் எதுவும் கிடை இருக்காது. கீபோர்டுக்கு வருவோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Keyboard லேஅவுட்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த Keyboard பார்த்தீங்கன்னா பேக்லிட்டும் கொடுத்துருக்காங்க. பேக்லிட்டை எனேபிள் பண்ணுறதுக்கு இந்த எஃப் செவன் பட்டன் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்லிட் உங்களுக்கு வந்துடும். பட் பேக்லிட் இல்லாத நேரத்தில் எழுத்துக்களுடைய அந்த கிளாரிட்டி வந்து நல்லாவே இருக்குது. ஒரு நைன்டீன் எம்எம் ஒரு ட்ராவல் பிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிச்சு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு ஃபுல் சைஸ் Keyboard. இந்த கீபோர்டில் உங்களுக்கு நம்பர் பேட் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக எனக்கு வந்து இந்த டச் பேட் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரலாக இருந்தால் பிடிக்கும். பட் இதில் நம்பர் பேட் கொடுத்ததுனால நம்ம மெயின் டைப்பிங் ஏரியாவுக்கு சென்ட்ரலாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த நம்பர் பேட் பட் இந்த டச் பேட் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கலாம். பட் இந்த ஒரு ப்ரெஷன் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த ப்ரைஸுக்கு இது ஓகேன்னு சொல்லலாம். இங்கே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டுக்காக சோனிக் மாஸ்டர் அப்படிங்கிற அவங்களுடைய பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. சவுண்டோடைய குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த விலைக்கு இந்த லேப்டாப்னு ஒரு சவுண்டுன்னு வந்து பார்க்குறப்போ சவுண்டோட குவாலிட்டி நல்லா இருக்குது. பட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பஞ்சியான ஒரு பேஸ் பூஸ்டர் சவுண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் சவுண்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் மூலமாகவோ இல்லை ஆடியோ ஜாக் மூலமாகவோ. இதில் வந்து ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் த்ரீக்கான சப்போர்ட் இருக்குது. வைஃபை சிக்ஸுக்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த Asus vivobook fifteen பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வேரியண்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஐ த்ரீ வேரியன்ட் மற்றும் ஐ ஃபைவ் வேரியன்ட். நம்மகிட்ட டெஸ்டிங்காக வந்தது ஐ ஃபைவ் வேரியன்ட். இதோட Processor பார்த்தீங்கன்னா Intel Core i five one twenty U. I three போயிருந்தீங்க அப்படின்னா Intel Core three hundred U உங்களுக்கு கிடைக்கும். இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ் கார்டு தான். ஸோ உங்களுக்கு எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ எடிட்டிங், வீடியோ எடிட்டிங்லாம், இல்லை கேமிங்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு அப்படிங்கிறதுனால ஒரு பேசிக் ஆஃபீஸ் ஒர்க்குக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரேமும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் ஜிபி உங்களுக்கு ஆன்போர்டு இன்ஸ்டாலர் ரேம் இருக்குது. இதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபிக்கான ஸ்டோரேஜ் உங்களுக்கு டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன் டிபி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட்லாம் ரன் பண்ணி பார்க்குறப்போ இந்த விலைக்கு ஒரு பவர்ஃபுல்லான Processor தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு எப்பவுமே லேப்டாப் வாங்குறது பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். சார்ஜிங்காக பாக்ஸுக்குள்ளே ஒரு forty five watt charging adapter கொடுத்துருக்காங்க. இந்த அடாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்பாக்டாக இருக்குது. கேரி பண்ணி கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிசி போர்ட்டு, பட் யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் சார்ஜ் பண்ண முடியாது. டிசி போர்ட்டில் மட்டும் தான் சார்ஜ் பண்ண முடியும். யூஎஸ்பி டைப் சி போர்ட்லையும் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்.
உங்களுக்கு forty two watt hour battery கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த லேப்டாப்பினுடைய பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களோட யூசேஜை பொறுத்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏசூஸ்னுடைய vivobook fifteen விலை விவரங்கள் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கும் உங்களுடைய யூசேஜுக்கும் இந்த லேப்டாப் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.